தந்திர நரியும் முட்டாள் காக்கையும். ஓர் அடர்ந்த காட்டில் ஒரு காக்கை இருந்தது. அது மிகவும் பசியுடன் இருந்தது. பறந்து சென்று கொண்டிருந்தபோது ஒரு ரொட்டித் துண்டு அதற்கு கிடைத்தது. அந்த காக்கை மிகவும் மகிழ்ச்சியடைந்து ரொட்டியை எடுத்துக்கொண்டு ஒரு மரக்கிளையில் சென்று அமர்ந்தது. அந்த நேரத்தில் அதே மரத்தின் கீழ் ஒரு நரி வந்தது. காக்கையின் வாயில் உள்ள ரொட்டித் துண்டை அது பார்த்தது. எப்படியாவது அந்த ரொட்டியை திருட வேண்டுமென்று நரி திட்டம் போட்டது. நரி மெதுவாக காக்கையை பார்த்து, ஆஹா காக்கையாரே, உங்கள் அழகு என்னை பிரமிக்க வைக்கிறது. உங்கள் இறகுகள் எவ்வளவு பளபளப்பாக இருக்கின்றன. இந்த காட்டில் உங்களைப் போல அழகான பறவையே இல்லை என்று புகழ்ந்தது. காக்கை நரியின் பேச்சைக் கேட்டு சற்று இருமாப்படைந்தது. நரி மேலும், உங்கள் அழகுக்கு ஏற்றவாறு உங்கள் குரல் இன்னும் இனிமையாக இருக்கும் என்று நான் கேள்விப்பட்டேன். ஒரு பாட்டு பாடினால் கேட்கலாமே. உங்கள் இனிய குரலைக் கேட்க நான் ஆவலாக இருக்கிறேன் என்று வஞ்சகத்துடன் கேட்டது. நரி உண்மையிலேயே தன்னை புகழ்கிறது என்று காக்கை நம்பியது. தன் குரலின் இனிமையை காட்டுவதற்காக அது வாயை திறந்து காக்கா என்று பாட ஆரம்பித்தது. அவ்வளவுதான். காக்கையின் வாயிலிருந்த ரொட்டி துண்டு கீழே விழுந்தது. உடனே நரி அதை கவ்விக்கொண்டு, பாட்டெல்லாம் அப்புறம் இருக்கட்டும் காக்கையாரே, யாராவது உங்களை புகழ்ந்தால் அதில் தந்திரம் இருக்கிறதா என்று யோசித்துச் செயல்பட வேண்டும். அதுதான் புத்திசாலித்தனம் என்று சொல்லிவிட்டு ஓடிவிட்டது. நீதி: அதிகமாக புகழ்வோரிடம் எச்சரிக்கையாக இருங்கள்.